இது நாகரிகமா சார் பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நீங்க ஊட வந்து பேசுறது நாகரிகமா டீசன்டா நீங்க சார் சார் வந்து ஒரு ஒரு சீனியர் என்ன சார் பேச விடணும் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை பேசலையே

ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால் ப்ரிவியூ ஷோக்கு வந்திருக்கேன் என் காதலே படம் ஆக்சுவலாக தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலாச்சாரத்தை நினைவூட்டுற வகையில் ரொம்ப அருமையாக சிங்கப்பண்ணே சிங்கப்பண்ணே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க ஒரு அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர் அதாவது கதை எழுத்து திரைக்கதை டேரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க மேடம் வந்து டேரக்டர் கம் ப்ரொடியூசர் அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது ஒரு பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தாக அளிச்சிருக்காங்க ஆக்சுவலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா நிறைய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகள் வருது அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி டைரக்டருக்கும் சரி ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிவியூஸோவாக இருக்கட்டும் அல்லது ஆடியோ லான்ஸாக இருக்கட்டும் அதில் நடித்த நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும் அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக ஒன்றும் இல்லைங்க இப்போ பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அவங்க வராமல் இருப்பாரா அது மாதிரி தான் தமிழ் திரையுலகங்களில் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இதை பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது ஸோ குடும்பப்பாங்க நல்ல படமாக இருக்குது நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன் ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் குத்துவேன் முகரையில் குத்துவேன் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துகிட்டு இருந்தப்போ நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன் சார் பேசுனது தப்பு என்ன சார் பற்றி இல்லை படத்தை பற்றி தான் படத்தை பற்றி பேசுறேன்

சார் வந்து ஒரு ஒரு சீனியர் பேச விடிய என்ன சார் பேச விடணும் பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அங்கே டேரெக்டர் கேட்க சார் நீங்க நான் பேசுகிறேன் முடிச்சதுக்கப்புறம் வாங்க சார் அது தான் சார் சமை நாகரிகம் அது தான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை நான்

அப்படியா சரி சார் முதல்ல என்ன பேச விடுங்க சார் அதான் ரெண்டு நிமிஷம் உங்க டைம் எங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க எங்க வேற ஒரு வேலை இருக்கு நான் அடுத்த பிரஸ் மீட்டுக்கு போறோம் அப்படியா ஆமா நான் சொல்லுங்க ஓகே சார் சோ இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்ல நானும் பார்த்துட்டேன் சார் நடிகர்களோ நடிகைகளோ வல்லறது வர்றது கிடையாது அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை விற்று ஓகேங்களா கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில கலந்து வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும் பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பத்தி சொல்லணும் ஓகேங்களா சோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்க வந்து பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்ல பார்த்ததே இல்லை சார் பதினாலுக்கு முன்னாடி தான் சார் நம்ம பேர் பார்த்து பேசுறான் அதுக்குள்ள பார்த்ததே இல்லைன்றீங்களே சார்

அது எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம் அவ்வளவு பெரிய ஆளா நிபுர் அவ்வளவு பெரிய ஆளா கேளுங்க பத்திரிக்கை நிபாடிக்கலாம் அவர் அவ்வளவு பெரிய ஆளா இந்த மாதிரி முதல்ல

சொல்லலாமா நானும் முதல்ல ஆரம்பிச்சேன் பெரியாள்னு அவர் தானே பேசுறாரு